வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிற்பியோட ஒரு அசாத்தியமான பயணத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ஒரு மலையையே கடந்த ஒரு மனிதனோட கதை இது.
சரிதான். இது வெறும் கதை இல்ல. இது விடாமுயற்சி, நம்பிக்கை, அப்புறம் தடைகளை தாண்டி வர்றப்ப நமக்குள்ள ஏற்படுற அந்த மனமாற்றம், அத பத்தின ஒரு தீவிரமான அலசல்.
நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் மலையை கடந்த மனிதன் அப்படிங்கிற ஒரு கதை.
ஆமா. இதன் மூலமா இந்த சிற்பியோட பயணத்துல இருந்து நமக்கான பாடங்களை, குறிப்பா சவால்களை சந்திக்கிறப்ப நமக்கு தேவைப்படுற அந்த மன வலிமையை பத்தி புரிஞ்சுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். கதை ரொம்ப சிம்பிள் தான். கதிர்னு ஒரு இளையன் ஒரு மலை கிராமத்துல இருக்கான், சிற்பி. அவனோட ஆசை என்னன்னா, கிராமத்துக்கு மேல ஒரு பெரிய மலை இருக்கு, அதோட உச்சியில ஒரு பெரிய பாறை. அத அவங்க கிராம தெய்வத்தோட சிலையா வடிக்கணும். இதுதான் லட்சியம்.
ஆனா அங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்குல்ல.
ஆமா, அந்த உச்சிக்கு போறது சும்மா இல்ல. பாதை பயங்கர கரடு முரடு, விஷ ஜந்துக்கள் இருக்கு, நிலச்சரிவு ஆபத்து வேற. இதுக்கு முன்னாடி யாருமே
யாருமே அங்க போனதில்ல.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அப்படி ஒரு சூழல்ல தான் கதிர் இந்த முடிவே எடுக்கிறான்.
இங்கதான் முதல் சுவாரஸ்யமான புள்ளி வருது பாருங்க. இந்த சவால் ரெண்டு வகை. ஒன்னு, கண்ணுக்கு தெரியற தடைகள், அந்த மலை, அதோட ஆபத்துக்கள்.
ஆமா.
இன்னொன்னு, சமூக சூழல்ல இருந்து வர்ற எதிர்ப்பு, அதாவது ஊர் மக்கள், இது வேண்டாத வேலைப்பா, ஆபத்து, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்றாங்க.
சரிதான்.
இதை நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில பாக்குற ஒண்ணுதான். சில சமயம் நிஜமான மலையை விட இந்த சமூக எதிர்ப்புகள்ன்ற மலை தான் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, அது 100க்கு 100 உண்மை.
உன் திறமைய இங்க இருக்கிற சின்ன கல்லுல காட்டு போதும் அப்படின்னு கூட சொல்றாங்க.
அது ஒரு வகையில பாதுகாப்பு உணர்வுல இருந்து வர்ற எச்சரிக்கையா இருக்கலாம், இல்லனா அவனோட திறமை மேல அவங்களுக்கு இருக்கிற சந்தேகமாவும் இருக்கலாம்.
ஆனா கதிர் ரொம்ப உறுதியா இருக்கான். என் தெய்வம் எனக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றான். இந்த நம்பிக்கை இது எங்க இருந்து வருது? இது வெறும் பிடிவாதமா, இல்ல உள்ள இருந்து வர்ற ஆழமான ஒரு நோக்கமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம். இது ஏதோ குருட்டு நம்பிக்கை மாதிரி தெரியல. கதையை பார்த்தா அவனுக்கு அந்த சிலை மேல ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கு.
ஓ,
அது அவனோட கலைத்திறமை, அவனோட ஆன்மீக நம்பிக்கை, இது ரெண்டும் கலந்த ஒரு உந்துதல் மாதிரி. சில நேரங்கள்ல பெரிய இலக்குகள் அடையறதுக்கு தர்க்க ரீதியான காரணங்களை விட இப்படிப்பட்ட ஆழமான விளக்க முடியாத ஒரு உள் உந்துதல் தான் தேவைப்படும்.
சரி.
அதுதான் அவனோட ஏன், ஒய் அந்த கேள்விக்கான பதிலா இருக்கு. வெளியில இருக்கிற தடைகளை விட இந்த மன உறுதி தான் அவனை முதல்ல அந்த பயணத்தை தொடங்க வைக்குது.
சரி, அந்த உறுதியோட பயணத்தை ஆரம்பிக்கிறான். ஆனா மொத நாளே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எதிர்பார்த்தது தானே.
ஆமா, அடிபடுது, பயங்கர களைப்பு. ராத்திரி ஒரு குகையில தங்கும்போது அந்த ஆரம்பத்துல இருந்த நம்பிக்கை கொஞ்சம் ஆட்டம் காணுது.
ஒருவேளை ஊர் மக்கள் சொன்னது சரிதானோ, இது நம்மால முடியாதோ, இந்த மாதிரி சந்தேகம் வருது. எவ்ளோ பெரிய நம்பிக்கையா இருந்தாலும் நிஜமான கஷ்டங்களை பார்க்கும்போது கொஞ்சம் தளர்ந்து போக வாய்ப்பு இருக்குன்னு இதுல தெரியுது.
நிச்சயமா. அது மனுஷ இயல்பு தானே. ஆரம்பத்துல இருக்கிற அந்த வேகம் தொடர்ந்து தடைகள் வரும்போது கொஞ்சம் குறையிறது சகஜம். இங்கதான் உண்மையான மனப்போராட்டமே ஆரம்பிக்குது.
ஆமா.
அந்த சந்தேகத்தோட பிடியில அவன் இருக்கும்போது தான் கதையோட ஒரு திருப்புமுனை வருது.
ஆமா, அந்த மின்மினி பூச்சி.
கரெக்ட்.
கும்மிருட்டுல ஒரு சின்ன மின்மினி பூச்சி பறந்து போறத பாக்குறான். அது அவனுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
எப்படி?
அவன் நினைக்கிறான், இந்த சின்ன பூச்சியே இவ்ளோ நம்பிக்கையோட இருட்டுல பறக்குதே, நான் ஆறறிவுள்ள மனுஷன், நான் ஏன் சோர்ந்து போகணும் அப்படின்னு. இது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான தருணம் இல்ல? ஒரு சின்ன விஷயம், ஒரு நொடி பார்வை, அது எப்படி ஒருத்தனோட மனநிலையை மொத்தமா மாத்துது.
இது வெறும் காட்சி மட்டும் இல்ல, இது ஒரு பார்வை மாற்றம், பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது.
ஓ, சரி சரி.
அவன் தன்னோட பிரச்சனையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தப்ப தளர்ந்து போயிட்டான். ஆனா அவனோட கவனம் அது தான் பிரச்சனையிலிருந்து விலகி அந்த மின்மினி பூச்சியோட அந்த சின்ன முயற்சி மேல திரும்பினதும் அவனுக்கு புதுசா ஒரு சக்தி கிடைக்குது. இது சைக்காலஜில ரீஃப்ரேமிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குற கோணத்தை மாத்துறது மூலமா அதை பத்தின நம்ம உணர்வையும் நம்ம செயலையும் மாத்திக்கிறது.
நல்ல விளக்கம்.
உங்க வாழ்க்கையில கூட நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய சவாலை நீங்க மூழ்கி போயிருக்கும் போது உங்களை சுத்தி இருக்கிற சின்ன விஷயங்கள்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை பெற முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அது ஒரு குழந்தையோட சிரிப்பா இருக்கலாம், இல்ல பூத்து நிக்கிற ஒரு செடியா கூட இருக்கலாம்.
அருமையான கருத்து. அந்த உத்வேகத்துக்கு அப்புறம் கதிரோட அணுகுமுறையே மாறுது பாருங்க.
ஆமா.
முன்னாடி பயத்தை கொடுத்த விஷயங்களை இப்ப வேற மாதிரி ஹேண்டில் பண்றான். வழியில பாம்பு வருது, ஆனா பதறாம அமைதியா காத்திருக்கான். நிலச்சரிவுல இருந்து தப்பிக்கிறான். அப்பவும் அந்த அதிர்ச்சியிலேயே நிக்காம திரும்பவும் இலக்க நோக்கி போறான். தடைகள் அப்படியே தான் இருக்கு, ஆனா அவனோட மனநிலை மாறிடுச்சு.
இதுதான் ரொம்ப முக்கியம். தடைகளை நாம எப்பவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அந்த தடைகளுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறத நம்மளால கட்டுப்படுத்த முடியும்.
சரிதான்.
முன்னாடி தடைகள் அவனை நிறுத்துற மாதிரி உணர்ந்துனா, இப்ப தடைகள் அவன் தாண்டி போக வேண்டிய படிக்கட்டு மாதிரி தெரியுது. அவனோட பயம் என்ன முழுசா போயிடுச்சான்னு தெரியல, ஆனா பயத்தை மீறி செயல்படுற துணிவு வந்துருச்சு.
அதுதான் உண்மையான தைரியம் சொல்றீங்க.
ஆமா, பயம் இல்லாதது இல்ல தைரியம், பயத்தோடைய முன்னேறி போறதுதான் தைரியம்.
ரொம்ப நாள் போராட்டம், பல வாரங்களுக்கு அப்புறம் கடைசியா அந்த உச்சிக்கு போய் சேர்றான்.
அப்பாடா.
அங்க போனதும் பட்ட கஷ்டமெல்லாம் பறந்து போயிடுது. அவன் கற்பனை பண்ணதை விட பெரிய பாறைய பாக்குறான். சற்றும் தாமதிக்காம வேலைய ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு உளி அடியும் ஒரு தவம் மாதிரி. மாச கணக்குல பசி வலி எதையும் பொருட்படுத்தாம அந்த சிலையை செதுக்குறான்.
இந்த செயல்பாடு, இது பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாமா? இது வெறும் உடம்பு வலிக்கிற வேலை தானா?
இல்ல இல்ல, அதுக்கு மேல. இது ஒரு தீவிரமான மன ஒருமைப்பாடு, கான்சென்ட்ரேஷன், அப்புறம் அர்ப்பணிப்பு, டெடிகேஷன்.
ஓகே.
உளவியல்ல ஃப்ளோ ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது ஒரு வேலையில நம்ம முழுசா மூழ்கி போய் நேரம் போறது தெரியாம பசி, வலி இதெல்லாம் மறந்து அந்த வேலையோட ஒன்றி போறது. கதிர் கண்டிப்பா அந்த நிலையில தான் இருந்திருக்கணும்.
சரி.
அது மட்டும் இல்ல, இங்க ஒரு அழகான உருமாற்றம் நடக்குது. ஒரு கரடு முரடான பாறை அவனோட உளியடி பட்டு பட்டு படிப்படியா ஒரு அழகான தெய்வ சிலையா மாறுது.
ஆமா.
அதே நேரத்துல கதிரோட மனசும் உருமாறுது.
எப்படி சொல்றீங்க?
அவனோட பயணத்துல கூடவே வந்த பயம், சந்தேகம், வலி, இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் இந்த செதுக்கிற வேலை மூலியமா அவன்கிட்ட இருந்து செதுக்கி எரியப்படுதுன்னு சொல்லலாம்.
ஆஹா.
ஒவ்வொரு உளியடியும் பாறைய மட்டும் செதுக்கல, அவனோட மனசுல இருந்த தேவையில்லாத பாரங்களையும் அது நீக்குது. அந்த சிலை முழுமை அடையும் போது அது வெறும் அவனோட கலைப்படைப்பு மட்டும் இல்ல, அது அவனோட மன மாற்றத்தோட, அவனோட விடாமுயற்சி, அவனோட நம்பிக்கை, இதுக்கெல்லாம் ஒரு சின்னமா நிக்குது.
ஆக அந்த வேலையின் மூலமாவே அவன் தன்னைத்தானே செதுக்கிக்கிறான்.
அருமையா சொன்னீங்க, அதுதான்.
தன்னைத்தானே செதுக்கிக் கொள்கிறான். நல்ல விளக்கம். சிலை முடிஞ்சதும் அவன் ஊருக்கு திரும்புறான்.
மக்கள் என்ன ரியாக்ட் பண்றாங்க?
ஆச்சரியப்பட்டு போறாங்க. இவன் போனானா, திரும்பி வந்துட்டானா அப்படின்னு. அவன் எல்லாரையும் மலை உச்சிக்கு கூட்டிட்டு போறான். அங்க அந்த சிலைய காட்டுறான். எல்லாருக்கும் மெய் சிலிர்த்து போகுது. அப்போ கதிர் சொல்ற வார்த்தைகள் அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்ன சொல்றான்?
அவன் சொல்றான், நான் இந்த சிலைய செதுக்கல, எனக்குள்ள இருந்த பயத்தையும் சந்தேகத்தையும் அதத்தான் செதுக்கி எரிஞ்ச அப்படின்னு.
அடியப்பா, இது அவனோட மனத்தெளிவை காட்டுது.
ஆமா, அதோட இதுவும் சொல்றான், நாம ஒரு இலக்க உண்மையா முழு அர்ப்பணிப்போட செஞ்சா இந்த இயற்கையே நமக்கு வழிகாட்டும். வழியில வர்ற தடைகள் நம்மள தடுக்கிறதுக்கு இல்ல, நம்மள இன்னும் வலிமையாக்குறதுக்கு தான் வருது. இதுதான் அவனோட பயணத்துல அவன் கத்துக்கிட்ட பாடம்.
இந்த வரிகள் சவால்களை நாம பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடியது. தடைகளை எதிரியா பார்க்காம நமக்கு கத்துக் கொடுக்கிற வாத்தியாரா பார்க்க சொல்லுது.
சரிதான்.
ஒவ்வொரு தடவையும் நமக்கு ஒரு புது திறமையோ ஒரு புது புரிதலையோ கத்துக் கொடுத்துட்டு போகுது. இதை நாம் உணரும் போது சவால்களை சந்திக்கிற நம்ம மனப்பான்மையே மாறிடும்.
அப்புறம் கடைசியா அவன் ஊர் மக்களுக்கு நன்றி சொல்றான். இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அப்படியா? எதுக்கு நன்றி சொல்றான்?
<laughs> அவனை தடுத்தவங்களுக்கு, முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு நன்றி சொல்றான்.
என்னது, தடுத்தவங்களுக்கா?
ஆமா, நீங்க முடியாதுன்னு சொன்னதுனாலதான் எனக்குள்ள எப்படியாவது முடிச்சு காட்டணுங்கிற வெறி வந்துச்சு அப்படின்னு சொல்றான். இது கொஞ்சம் விசித்திரமா தோணலாம், ஆனா இதுல ஒரு ஆழமான உண்மை இருக்குல்ல?
ஓ, இருக்கு, நிச்சயமா இருக்கு. இது ஒரு ஆழமான சைக்காலஜி. எதிர்மறையான கருத்துக்களும் எதிர்ப்புகளும் சில சமயம் நம்மளை முடக்கி போட்டுடும், உண்மைதான். ஆனா சரியான மனநிலையில இருக்கிறவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய உந்துதலா மாறிடும், மோட்டிவேஷன்.
ஓஹோ.
இத ரியாக்டிவ் மோட்டிவேஷன் கூட சொல்லலாம். அதாவது ஒருத்தர் நம்மள சந்தேகப்படும் போது நான் யாருன்னு காட்டுறேன் பாருன்னு ஒரு எண்ணம் வரும்ல, அது மாதிரி. ஆனா அது எல்லாருக்கும் பொருந்துமான்னு சொல்ல முடியாது. சிலர் அது உடைச்சு கூட போட்டுடும்.
சரி.
ஆனா கதிர் மாதிரி மன உறுதி உள்ளவங்க இந்த எதிர்ப்பையே தனக்கு சாதகமான எரிபொருளா மாத்திக்கிறாங்க. விமர்சனத்தை பார்த்து துவண்டு போகாம அதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிற மனப்பான்மை இது.
அப்போ நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட சந்தேக பார்வை கூட நமக்கு ஒரு வகையில உதவியா இருக்கலாம்னு சொல்றீங்க. இது ஒரு வித்தியாசமான கோணம் தான்.
உதவியா இருக்கலாம், ஆனா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அவங்களோட சந்தேகத்தை நாம் அப்படியே நம்பி நம்ம மேலேயே சந்தேகப்பட்டா அது நம்மளை பலவீனப்படுத்தும். ஆனா அதை நாம இலக்க நோக்கி போற வழியில வர்ற ஒரு தடையா மட்டும் பார்த்தா அதை தாண்டி போகும்போது நாம இன்னும் வலிமையாவோம். கதிர் அதை தான் செஞ்சான். அவன் அவங்க சந்தேகத்தை கேட்டுட்டு தன்னையே சந்தேகிக்கல.
ஆமா.
மாறா தன்னோட உறுதியை இன்னும் சோதிச்சு பார்க்க கிடைச்ச ஒரு வாய்ப்பா அதை பார்த்தான்.
ஆக கடைசியில கதிர் தன்னோட இலக்குல வெற்றி அடைறான். அந்த சிலை அது அவனோட விடாமுயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு நிரந்தர சின்னமா அங்க நிக்குது. இந்த கதையில இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை ஒரு தடவை தொகுத்து பாத்துடலாமா?
கண்டிப்பா. முதல்ல ஆழமான உள்நோக்கம். உங்க ஏன் ரொம்ப வலுவா இருந்தா எப்படிங்கிறதுக்கு வழி தானா பிறக்கும்.
சரி. ரெண்டாவது.
ரெண்டாவது, பார்வை மாற்றம். சவால்கள்ல மூழ்கி போகாம அந்த மின்மினி பூச்சி மாதிரி சின்ன விஷயங்கள்ல இருந்து உத்வேகம் எடுக்க முடியும்.
மூணாவது, தடைகளை மறுவரையறை செய்யறது. அதாவது தடைகளை எதிரியா பார்க்காம நம்மள வலிமையாக்குற பயிற்சியா பாக்குறது.
நாலாவது, செயல்பாட்டின் மூலம் உருமாற்றம். ஒரு இலக்கு நோக்கி செயல்படுறது வெளியில வெற்றி தரது மட்டும் இல்ல, நம்ம மன ரீதியான வளர்ச்சிக்கும் அது வழிவகுக்கும்.
ஆமா. கடைசி பாடம்.
ஐந்தாவது, எதிர்மறையை எரிபொருளாக்குறது. எதிர்ப்புகளையும் சந்தேகங்களையும் கூட நம்மள முன்னாடி தள்ளுற சக்தியா மாத்திர மனப்பான்மையை வளர்த்துக்க முடியும்.
அருமையா தொகுத்தீங்க. நண்பர்களே, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் இது நிச்சயம் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு கதிர் இருக்கான். நமக்கும் கடக்க வேண்டிய ஒரு மலை இருக்கு. அது ஒரு கஷ்டமான வேலையா இருக்கலாம், ஒரு சிக்கலான உறவா இருக்கலாம், இல்ல நாம் அடைய நினைக்கிற ஒரு பெரிய லட்சியமா கூட இருக்கலாம். பாதை கஷ்டமா தெரியலாம், சுத்தி இருக்கிறவங்க சந்தேகப்படலாம். ஆனா கதிரோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான அர்ப்பணிப்பும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருந்தா எந்த மலையையும் கடக்க முடியும். நம்பிக்கைங்கிற உளியையும் விடாமுயற்சிங்கிற சுத்தியலையும் கையில எடுங்க. உங்க வாழ்க்கையோட சவால்களை செதுக்க ஆரம்பிங்க. நீங்க அடைய போற வெற்றிங்கிறது அந்த கடைசி இலக்கு மட்டும் இல்ல.
சரிதான்.
அந்த பயணத்துல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள், நீங்க தாண்டி வந்த தடைகள், நீங்க அடைஞ்ச அந்த மன உருமாற்றம், இது எல்லாம் தான் உண்மையான வெற்றி.
இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கதிரோட இந்த கதையிலிருந்து நீங்க கத்துக்கிட்ட எந்த பாடம் உங்க இப்போதைய சூழ்நிலைக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு?
நீங்க இப்ப என்ன மலையை எதிர்த்து நின்னுட்டு இருக்கீங்க? அதை ஜெயிக்கிறதுக்கு கதிரோட எந்த அணுகுமுறை உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறீங்க? இறுதியா ஒரு சிந்தனைக்கு மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன். கதிர் வந்து தடைகளை தாண்டினது மூலியமாவும் தன்னை சந்தேகப்பட்டவங்களோட எதிர்ப்பை ஒரு உந்து சக்தியா மாத்துனது மூலியமாவும் வலிமையை கண்டுபிடிச்சான். சரி, இதை இன்னொரு படி மேல யோசிப்போமே.
ஓகே.
உங்களை எதிர்க்கிறவங்களோட இல்ல சந்தேகப்படுறவங்களோட நோக்கங்களை வெறுமனை தள்ளி விடாம அதை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது மூலியமா உங்களுக்கு தெரியாத உங்களோட வேற என்ன வலிமைகளை நீங்க கண்டுபிடிக்க முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
எதிர்ப்புங்கிறது நம்மளை முன்னாடி தள்ளுற ஒரு சக்தி மட்டும்தானா? இல்ல அது நம்மளை பத்தியும் நம்ம நம்பிக்கைகளை பத்தியும் நம்ம உறவுகளை பத்தியும் கூட ஆழமா புரிஞ்சுக்க உதவுற ஒரு கருவியா எப்படி இருக்க முடியும்? இதை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.